மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி 3ஆம் இடத்துல குருவோட இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, தடையாயிட்டிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். அதெல்லாமா நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் அனுப்புவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. வேலையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். வேலை இல்லாமல் இல்லை, சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், சம்பாத்தியம் கண்டிப்பாக இருக்குது. யாரும் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இல்லை. ஸோ எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காது யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். இது வரைக்கும் என் வீடு வாடகைக்கு யாரும் போகாமல் இல்லை, வராமல் இல்லை, வாடகைக்கும் போகலை, லீஸுக்கும் போகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஆட்கள் வருவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு நல்ல டேலண்ட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னா பிஸ்னஸ் நார்மல். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதுலேயும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாம் நன்மை, எதிர்பாராத நட்பு வட்டாரம் எதுவும் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா, குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கு சுமார் இந்த வாரத்தில் முருகனையும் உங்கள் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள்.